கோத்தா ஆட்சியை போன்று அனுர ஆட்சியிலும் தொடரும் வரிசையுகம். அல்லல்படும் மக்கள்! இலங்கையில் பெட்ரோலிய விநியோகஸ்தர் சங்கம் வெளியிட்டுள்ள அறிவித்தலானது நாட்டில் பெரும் பரபரப்பையும் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. அதாவது விநியோகஸ்தர் சங்கம் நேற்று நள்ளிரவுடன் பெட்ரோல் விநியோகத்தை இடைநிறுத்துவதாக அறிவித்திருந்தது. இதனால் நாட்டில் பெட்ரோல் தொடர்பில் மக்கள் மத்தியில் ஒருவித அச்ச உணர்வும் ஒரு பதற்றமும் ஏற்பட்டுள்ளது. அதாவது பெட்ரோலிய விநியோகஸ்தர் சங்கம் பெட்ரோல் விநியோகத்தை இடைநிறுத்துவதாக அறிவித்ததைத் தொடர்ந்து மக்கள் பெட்ரோல் நிலையங்களில் நேற்று இரவு முதல் முண்டியடித்து வரிசை கட்டத் தொடங்கியுள்ளனர். நாளாந்தம் வேலை பார்க்கும் பொது இடங்கள், பொது நிறுவனங்கள், கம்பெனிகள், பொதுமக்கள் என அனைவர் பலரும் வாகனங்களை பயன்படுத்தி வருவதனால் பெட்ரோல் ஒரு அத்தியாவசியமான பொருளாக காணப்படுகிறது. இதனால் பெட்ரோலை பெறுவதற்காக நாட்டிலுள்ள ஒவ்வொரு பெட்ரோல் நிலையங்களிலும் மக்கள் கிலோமீட்டர் கணக்கில் வரிசை கட்டி வெயிலும் மழையின்றும் பாராமல் காத்து கிடக்கின்றனர்.